ஹாய், வணக்கம். எனக்கு பிடித்த நிறைய பேச்சாளர்களில் முக்கியமானவர்களில் ஒருத்தவங்க கவிதா ஜவஹர். அவங்க பேசுகிற பேச்சு வந்து தெளிவு, அந்த கம்பீரம், அவங்க சொல்கிற அந்த கொட்டேஷன், அவங்க சொல்கிற அந்த சில கவிதைகள், யார் தேர்ந்தது எடுத்து அந்த கவிதையை சொல்லுவாங்க, எவ்வளோ நூல்கள் படிச்சிருப்பாங்க, சில கதைகள், இதெல்லாம் அப்படியே எல்லாமே அப்படியே நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். அதில் வந்து அவங்க பேச்சிலேருந்து ஒரு கதை நான் வந்து கேட்டேன், அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால எங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஒரு பேங்க்ல ஒருத்தர், ஒரு வாலிபர் வந்து வேலை செஞ்சிட்டு இருப்பார். அவர் வந்து திடீர்னு ஒருத்தர் அவரை, ஒரு முதியவர் வந்து வருவார் பேங்குக்கு. அவரை பார்த்ததும் அந்த வாலிபருக்கு வந்து அவர் ஐயோ நம்மளுடைய ஆசிரியர் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு, எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் அடையாளம் தெரியாது, ஆனால் மாணவர்களுக்கு ஆசிரியர்களை அப்படி நல்லா பதிஞ்சு போயிருக்கும். அவங்க முகம் என்ன வயசானாலுமே அந்த முகம் வந்து அவங்களுக்கு மனசுல பதிஞ்சிருக்கும் இல்லைங்களா. அவர் கண்டுபிடிச்சி ஏந்திரிச்சு வந்து, ஐயா என்ன தெரியுதா, நான் தான் உங்களுடைய மாணவன் அப்படின்னு சொல்லுவார். நான் 7ஆம் வகுப்புல உங்கள்கிட்ட நான் படிச்சிருக்கேன், நீங்கள் உங்கள்கிட்ட நான் ஆங்கிலம் கற்றுருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். இவர் அப்படியாப்பா சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவார். அவர் பணம் எடுக்கிறதுக்காக பேங்குக்கு வருவார். அவர் வந்து மாதம் மாதம் அந்த பேங்க்ல வந்து பணம் எடுத்துக்கிட்டு அந்த வயதான காலத்திலும் வந்து வந்து பணத்தை எடுத்து எடுத்துட்டு போயிட்டு இருப்பார். கொஞ்ச நாள்ல என்ன ஆச்சுன்னா, அவருடைய கையெழுத்துல வந்து தெளிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர், அதுக்கு மேலே அவருக்கு மேலே உள்ளவர் சொல்லிடுவாரு. அப்போ வந்து அந்த பேங்க்ல வேலை பார்த்தானா அந்த மாணவன், இந்த ஆசிரியருடைய, அவருக்கு வந்து இந்த எப்படி வந்து இந்த கையெழுத்து சரியில்லை, அந்த அந்த ரிலேட்டடாக இல்லை அப்படின்னு சொன்னது, இது எப்படி போய் ஆசிரியர்கிட்ட சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதிகாரிகிட்ட சொல்லுவார். இல்லை நானே கையெழுத்து ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்றேன், நீங்கள் கொடுத்துருங்க, அவர் என்னுடைய ஆசிரியர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதம் அது மாதிரியே சொல்லி சொல்லி அவருக்கு பணத்தை வாங்கி கொடுப்பாரு. ஆனாலும் திரும்பி அந்த மேலதிகாரி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வயசாயிடுச்சுல, கையெல்லாம் தடுமாற்றம், எழுத முடியல, அந்த வராதுல்ல. அவர் ஒரு இங்கிலீஷ் ஆசிரியர், அதுவும் வந்து உதவி தலைமை ஆசிரியராக இருந்து ரிட்டையர் ஆனவர். அப்படி இருக்கும் பொழுது அவர் எப்படி போய் அவர்கிட்ட நம்ம சொல்றது அப்படின்னு தடுமாறிட்டே இருப்பார். ஒரு நாள் அந்த மேனேஜர் வந்து மேலதிகாரி வந்து சொல்லிடுவார், நீங்கள் வந்து சொல்லிடுங்க, இந்த சைன் இது மாதிரிலாம் தான் கொடுக்கக்கூடாது பென்ஷன். இவர் தயங்கி தயங்கி வந்து அவரோட ஆசிரியர்கிட்ட சொல்லுவார், நீங்கள் ஏன் பேங்க்ல வந்து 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 எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஏடிஎம் மூலமாகவே எடுக்கலாமே, இல்லை சைன் போட்டு யார் மூலியமாக கூட எடுக்கலாம், நீங்கள் ஏன் வந்து வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவார். இல்லை என்னுடைய பணத்தை நான் தான் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுவார். இப்படி எப்படி சொல்றதுன்னு சொல்ல முடியாம தயங்கி ஒரு நாள் சொல்லிடுவார், இந்த மாதிரி உங்களோட கையெழுத்துல வந்து வேரியேஷன் இருக்கு. ஏன்னா இவர் சொல்ல தயங்குறாரு அப்படின்னா, இந்த மாணவன் வந்து படிக்கும் காலத்துல ஹேண்ட் ரைட்டிங் நல்லா தான் இருக்காராம். அதுக்கு அந்த ஆசிரியர் தான் கையில முட்டிலே தட்டி தட்டி, உன்னோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்தாதான் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு முத்து முத்தான அந்த ஹேண்ட் ரைட்டிங்ல அந்த ரன்னிங் லெட்டர் வந்து போர்டில் அவ்வளோ அழகா எழுதி காட்டுவாராம். அப்படி இருந்து அவர் நம்மளுக்கு திருத்தினவர்கிட்ட போய் உங்க ஹெல்த் நல்லா இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு அந்த அவருடைய மாணவனுக்கான அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்றவருக்கு மனசு வரல. அப்புறம் தயங்கி சொல்லிடுறாரு. சொல்லும் பொழுது அவருக்கு சொல்லுவாராம், ஏன் நல்லா இல்லைங்கிறீங்க, எதாவது நல்லா போடுறேனே, இன்னும் 2-3 தடவை பழகிட்டு போடவா அப்படின்னு சொல்லுவாராம். இல்லை, நான் ஒரு வாரம் வீட்டில் போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து போடவா? ஏன்னா அவங்க எவ்வளோ கையெழுத்து போட்டு எவ்வளோ ஒரு அந்த படித்தவங்க அப்படின்னு இருக்கும் பொழுது, இல்லை சார், தயங்கி தயங்கி அந்த அதிகாரியும் சொல்லுவாராம், நீங்கள் கை நாட்டு வச்சிருங்க அப்படின்னதும், நான் படித்தவ சார், நான் எப்படி கை நாட்டு வைக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்பாராம். அப்போ அந்த சமயம் பார்த்து அந்த தலைமை ஆசிரியர் இருக்கார்ல, அவருடைய பையன் வருவாராம். வந்து என்ன இங்கே நடக்குது அப்படின்னதும் விவரம் சொன்னதும் அவர் வந்து கத்திடுவாராம் அப்பாவை. அப்பா நீங்க எப்பயோ கச்சமா இருந்தீங்க, இப்ப என்னப்பா, அதுக்கு இப்பயும் என்னப்பா, கை நாட்டை வைங்கப்பா, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லப்பா அப்படின்னு வேகமா கத்துனதும் சொல்லிட்டு கத்திட்டு அவர் போயிடுவாராம். உடனே இவர் பையன் சொன்னது என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறிட்டு அந்த கை நாட்டை வைப்பாராங்க. கை நாட்டை வச்சதும் அவரோட முடிச்சதும் அந்த கண்ணுலேருந்து ஒரு டிராப்ஸ் வந்து அதில் விழுமாங்க அப்படின்னு அந்த கதையை வந்து அவங்க சொல்லி முடிச்சிருப்பாங்க. அப்படியே இப்படி ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் இல்லைங்களா? ஏன்னா ஒரு பதவியில இருந்தவங்க அவங்க வரும்பொழுது எவ்வளோ ஒரு பவர் இருந்திருக்கும் அந்த ஸ்கூல்ல, எவ்வளோ மாணவர்களை கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ பேர் தலைமை ஆசிரியருங்க, அந்த பொறுப்பு அந்த அதிகாரம் அதெல்லாம் வைதோகிய காலத்துல எப்படி வந்து நிராகரிக்கப்பட்டு ஒரு பையன் குடும்பமா இருக்கட்டும் எல்லாரும் ஒரு ஒதுக்கப்பட்ட நிலைக்கு தள்ளுறாங்க இல்லைங்களா? அதனுடைய மனவேதனை அந்த ஒரு டிராப்ஸ் வாட்டர், அந்த கண்ணீர் துளி அப்படின்னு மாதிரி இருக்கு இல்லைங்க. அந்த அவங்க சொல்லும் பொழுதே எனக்கு அப்படியே அதை மனமுருக தான் கேட்டுட்டு இருந்தேன் நான். அதை எங்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்கிறேன். என்னதான் வயசுல முதிர்ந்து வயதாகி வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பொசிஷனை புரிஞ்சு அவங்கள்ட்ட கொஞ்சம் தன்மையாக நடந்துக்கணுங்கிறது இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சு.